நந்து ஒரு மெலிந்த வெண்மையான காளை. அவன் தனது முதிய தாயுடன் சேர்ந்து நாளும் வயலில் உழைத்து பசுமை நிறைந்த ஒரு தோட்டத்தை உருவாக்கினான். ஆனால் ஒரு நாள் காட்டிலிருந்து ஒரு பயங்கரமான கருப்பு ஓநாய் வந்தது. அது நந்துவின் தாயை மோசமாக காயப்படுத்தியது. கண்ணீருடன் நிறைந்த நந்து கோபத்தில் அதனை எதிர்த்து நிறைந்தான். ஆனால் அந்த ஓநாய் அவனை பொருட்படுத்தாமல் கிளம்பிவிட்டது. தன் தாயின் நிலையை பார்த்து மனம் உடைந்த நந்து மலைமேல் உள்ள ஒரு பழைய களிறு பயிற்சி மையத்திற்கு சென்றான். அங்கே ஒரு முதிய சிவப்பரிய போர்மாடு அவனை பார்த்து பயிற்சி அளித்தது. மாதங்கள் கடந்து நந்து வலிமையுடன் தைரியத்துடன் ஒரு வீரனாக மாறினான். பின்னர் அவன் மீண்டும் காட்டுக்குச் சென்று அந்த கருப்பு ஓநாயை எதிர்த்தான். அதிரடியான சண்டையின் முடிவில் நந்து வென்றான். தனது கொம்புகளால் அநியாயத்தைக் கலைத்தான். இப்போது நந்து நீதியின் காளை. நீ மட்டும் இன்னும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நந்து உன் எக்ஸ்ப்ளோர்ல நுழையவே மாட்டான்.